வணக்கம். Zion green real estate private லிமிடெடுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நீங்கள் பார்க்க போகின்ற இப்பொழுது விற்பனைக்கு வந்துள்ள இடம் அமைந்துள்ள பகுதி காத்தாங்கடை இசிஆரிலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. அணைக்கட்டிலிருந்து ஒரே கிலோமீட்டர் தான். பவுஞ்சூர் செல்லும் சாலையில் அமைந்திருக்கிற அணைக்கட்டிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. பவுஞ்சூருக்கும் இந்த இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஆறே கிலோமீட்டர் தான். அனைத்து பகுதிகளுக்கும் செல்லக்கூடிய வகையில் போக்குவரத்து வசதிகள் கொண்ட பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. பாருங்கள், இந்த ப்ராப்பர்ட்டி எவ்வளோ ஸ்கொயராக அமைந்திருக்கிறது பாருங்கள். ஒரு மேடான பகுதியில் அமைந்திருக்கிறது. முழுவதுமாக இது புஞ்சை நிலம்தான். இதில் ஃபார்ம் லேண்ட் அமைக்கலாம், விவசாயம் செய்யலாம். மாட்டுப்பண்ணை, கோழிப்பண்ணை, ஆட்டுப்பண்ணை போன்ற பண்ணைகள் அமைப்பதற்கு ஒரு உகந்த ப்ராப்பர்ட்டி தான் இந்த ப்ராப்பர்ட்டி. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியில் அனைத்து மரங்கள் மற்றும் செடிகளும் வளரக்கூடிய மண்தன்மை கொண்டதான் இந்த ப்ராப்பர்ட்டி. பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது. இதன் அருகில் பார்த்தீங்கன்னா வீடுகள் எல்லாம் அமைந்திருக்கிறது. ஒரு பாதுகாப்பான பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கிறது. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. இதில் மண் தன்மை பார்த்து பாருங்கள். ரெட் சாயில் தன்மை கொண்டது தான் இந்த இதனுடைய மண் தன்மை. முப்பதிலிருந்து ஐம்பது அடிக்குள்ளே தண்ணீர் கிடைக்கக்கூடிய தண்ணீர் வசதிகள் கொண்ட பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. இதனுடைய மொத்த எக்ஸ்டெண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் முப்பது சென்டு. ஒரு சென்டினுடைய விலை ஐம்பதாயிரம் ரூபாய். ஒரு ஏக்கர் ஐம்பது லட்சம் தான். நெகோஷியபிள் தான், நம்ம குறைத்து பேசலாம். இதில் ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டினுடைய முடிவில் கார்னரில் ஒரு சுடுகாடு இருக்கிறது. அது மட்டும்தான் இது இந்த ப்ராப்பர்ட்டிக்கு மைனஸ் பாயிண்ட்டு. இதெல்லாம் பார்க்காதவங்க யாருன்னா விருப்பம் இருந்தவங்க இருந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா கீழே உள்ள இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் ப்ராப்பர்ட்டி கூட்டு போய் காமிக்கிறோம், குறைத்து பேசி வாங்கி தரோம். ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கி பயன்படுத்தி கொள்ளுங்கள். நிலம் தேவையுள்ள நண்பர்கள் மற்றும் உறவினருக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை பார்த்துவிட்டு கடந்து செல்லாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.